அது உள்ளுக்குள்ளேயே வந்து இறை சிந்தனை, இறை நாட்டம், சித்தர்கள் நாட்டம் இருந்து சிவசபை தொடர்பாளராக இருக்கக்கூடிய அத்தகைய அழகுராஜன் என்கின்ற செல்வராஜனோட நட்பு ரீதியாக இருந்து உறவு முறையில் இருந்து நற்சபையின் அந்த ஆற்றல் பார்த்து பறைசாற்று சாதன நிலைகள் வாயிலாக அற்புதமாக சபையின் நற்பெருமைகளை நற்சூழல்களை கண்டு சபைக்கு போக வேண்டும் அப்படின்னு நினச்சிருந்த நேரத்தில் அந்த தொடர்பு கிடச்சி சபை நாடி வந்திருக்காங்க. ஏதோ இயல்பில் சில தடைகள், அன்னையர் இறந்து அந்த நிலைகள் இருக்கிறதுனால பிரபஞ்ச சபையை சுத்த சொல்லலை, வெளியிலேருந்து பார்த்து அகத்திய பெருமானை வணங்கி இன்றைக்கி அவங்க அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துல அன்னதானம் போடணுங்கிறத அந்த நிலையில் அதை உள்ளுக்குள்ளே வச்சு உரையாடல் இருந்தது. அவங்க கேள்வியாக கேட்காங்களா என்னன்னு தெரில. இருந்தாலும் அகத்திய பெருமானை வணங்கி நின்று எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், ஆன்மீகத்தில் ஏதோ ஒரு பயணம் மேற்கொள்ளணும், சபை தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிறத உயர்ந்த அத்தகைய கருத்தினை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து, உங்கள் பேர் என்ன? மாரிச்சாமி. ராசி நட்சத்திரம் துலாம் ராசி, விசா நட்சத்திரம்.
உயர் உன்னத ஆன்மீக தத்துவத்தினை நல்நிலையாய் பறைசாற்றும் பிரபஞ்ச மகாசபையில் இவ்வார்த்தைதனை அகத்தியன் எதற்கு நொடிக்கொரு முறை உரைத்து கொண்டிருக்கின்றோம். அதி உன்னத உயர் ஆன்மீக நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் பிரபஞ்ச மகாசபை.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒன்றே உண்மை நிலைதனை உரைக்கும் நிலையாகும். உண்மை நிலைதனை உரைக்கும் நிலையே அதி உன்னத உயர்நிலை. ஆன்மீகம் என்றால் என்ன? நான் என்னும் நிலை கடந்து தன்னை உணர்ந்து பிறரை உணர்ந்து உலகை உணர்ந்து பிரபஞ்சத்தை உணர்ந்து நாம் என்னும் தத்துவத்திற்குள் செல்கின்ற பொழுது உண்மையான ஆன்ம ஈகம் என்றால் என்ன என்னும் பொருள் அறிய வரும் யாவருக்கும். அவ்வாறு அறிய வருகின்ற பொழுது அவர்களுக்குள் இருந்து எழுகின்ற வினாக்கள், இகலோக நிலையிலிருந்து எழுகின்ற வினாக்கள், எங்கிருந்து தான தர்மங்கள் ஆற்ற முடியும்? தன்னை வந்து சார்ந்தால் தானே தான தர்மங்கள் ஆற்ற முடியும் என்னும் வினா, என்னும் ஐயம். அவ்வாறு தன்னை வந்து சார்கின்ற பொழுதுதான் தான தர்ம கைங்கரியங்கள் ஆற்ற முடியும் என்கின்ற பொழுது ஒரு காலும் அவனால் தான தர்ம கைங்கரியங்கள் ஆற்ற இயலாது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிறைவு பெறுகின்ற மனதிற்குள் தான் தான தர்மம் கைங்கரியம் ஆற்ற வேண்டும் என்ற எண்ணம் தலைத்தோங்கும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
மன முழு நிறைவு பெற வேண்டும். அது எத்தகைய அளவீட்டு பொருளீட்டல் கிடைத்த பொழுதும், எத்தகைய அளவீட்டு உறைவிடம் அமைந்த பொழுதும், எத்தகைய அளவீட்டு உடைகள் அமைந்த பொழுதும், எவன் ஒருவன் மன நிறைவு முழு நிறைவு அடைகின்றானோ அந்நிறைவுக்கு அப்பால் தான தர்ம கைங்கரியங்கள் எழும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அதி உன்னத உயர் ஆன்மீக நிலை என்றால் அதுவே. அதனையே இச்சபை பறைசாற்றுகின்றது. ஆகவே அகத்தியன் நொடிக்கொரு முறை அதி உன்னத உயர் ஆன்மீக தத்துவ நிலைதனை பறைசாற்றும் பிரபஞ்ச மகா சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உண்மையான ஆன்மீக தத்துவத்தை பறைசாற்றும் சபை நாடி வந்து சபையோடு தொடர்பில் இருந்து சபைக்குள் இருந்து சித்தன் காட்டும் தலங்களில் பணிபுரிந்து சித்தனோடு கரம் கோர்த்து வளம் வரும் அற்புதமான அழகுராஜன் என்னும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றலாய் அவன் தொடர்பாளனாய் சபை தொடர்பாளனாய் சிவசபை நாடி வந்து சிவசபையில் சித்தன் உரைத்த உரை கேட்டு அவனோடு உரையாடி ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து கூறிய அற்புதமான நிலைகளுக்குள் சென்று தவம் ஏற்றி சற்சங்க நிகழ்வில் வந்தமர்ந்து கலந்து தான் அன்னதான கைங்கரியம் ஆற்ற வேண்டும் என்னும் வினாவோடு நிற்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுறை அகத்தியன் உரைத்த உரைதனை உள்ளுக்குள் ஏற்று நின்று அரங்கன் உரைத்தானே, இரண்டு ரூபாய் இருந்தால் ஐம்பது காசு தானமிட வேண்டும், ஐந்து ரூபாய் இருந்தால் இரண்டு ரூபாய் தானமிட வேண்டும் என்னும் தத்துவத்தினை உள்ளுக்குள் வைத்து தான் தன் மடிதனை அவிழ்த்து எரிகின்ற பொழுது நீர் சுமக்க ஒன்னா சுமக்க இயலா மடிக்கணம் கொண்ட பொருளீட்டல் உமை வந்து சாரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.
வெற்று இடத்தில் தானே கொண்டு வந்து கொட்ட முடியும், ஒன்றுமில்லா நிலையில் தானே கொண்டு வந்து இறைக்க முடியும். இறைக்க இறைக்க ஒரு கிணறு ஊறும் அல்லவா, அதுபோல் எடுத்து கொடுத்து கொண்டிருங்கள், வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் அருளாற்றலோடு பொருளீட்டல் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றலோடு பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பு கொண்டு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் ஆற்றல் பெற்ற சபையை உள்ளுக்குள் அடுத்தி அமிழ்த்தி வைத்து சிவமகா வாலை சித்தன் என்னும் நாமத்தினையும் உள்வைத்து உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் உள்வைத்து ஆற்றலாக சபை நோக்கி அமர்ந்து தவம் இருந்து சபை நோக்கி அமர்ந்து பிரம்ம முகூர்த்த வேலைதனில் தவம் இருந்து அகத்திய நாமத்தினை மூவேலு உச்சரி முறை உச்சரித்து ஆற்றலாய் சபையோடு தொடர்பு கொண்டு பல்வேறு பூஜை புனஸ்கார நிகழ்வுகளில் வந்து கலந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து ஆசிகள் பெறுகின்ற பொழுது உமை நீர் நினைத்த அக்காரியம் நிறைவேறும், ஆற்றல் உமை வந்து சேரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய.
இது எங்கிருந்து வரும் என்று அகத்தியன் முன்பே உரைத்து விட்டோம். அந்நிலைக்குள் சென்று பணியாற்றுகின்ற பொழுது அதுவே நல் சிவப்பணி என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அனைத்து அருளாற்றலோடு கூடிய பொருளீட்டல் நிலையும் வந்தடையும் அனைவரையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ம் வேற உங்க.